அன்பார்ந்த bhakthi Planet நேயர்களுக்கு வணக்கம். நான் ஜி.கிருஷ்ணாராவ், ஸ்ரீ துர்காதேவி உபாசகர். இப்போது உங்களுக்கு ஒரு பதிவு. என்ன பதிவுனா, முக்கியமாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும், பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், சு சுகமான வாழ்க்கை இருக்கணும், கண்ணு பார்த்தா அந்த பொருள் கையில் கிடைக்கணும், அந்த அளவுக்கு ஒரு பெரும் வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு நினைக்கலாம். அது நினைக்கிறது பெருசு இல்லை. ஆனால் நினைச்சாலும் கைக்கு வருமா? அந்த மாதிரி வாழ முடியுமா? அந்த மாதிரி உன்னால் சாதிக்க முடியுமா? அப்படின்னா அதுக்கு முக்கியமாக ஜாதகத்தில் என்ன இருக்கணும். என்னுடைய கணிப்பு, பல லட்சம் ஜாதகம் பார்த்துட்டேன் எவ்வளவோ. ஆமாம், அதாவது முக்கியமாக ஜாதகத்தில் பன்னெண்டு பாகம், பன்னெண்டு பாவம். சரி, அந்த பன்னெண்டு பாவம் லக்னாதிபதி பாவம், ரெண்டு கூடியவன், மூணு கூடியவன், நாலு கூடியவன், அஞ்சு கூடியவன், ஆறு கூடியவன், ஏழு கூடியவன், எட்டு கூடியவன், ஒம்பது கூடியவன், பத்து கூடியவன், பதினொன்று கூடியவன், பன்னெண்டு கூடியவன். சரி, இப்போது பல ஜாதகம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டேன். முக்கியமாக எல்லா பாகம் நல்லா இருந்தாலும் பொதுவாக தனஸ்தானம், பூர்வீக புண்ணியஸ்தானம் அஞ்சு, ஒம்பது பாக்கியஸ்தானம், பதினொன்று லாபஸ்தானம். சரி, அதெல்லாம் நல்லா இருந்தால் நீ பிரமாதமாக இருப்ப, ஷார்ட்டாக சொல்லிடுறது. இருந்தாலும் முக்கியமாக இந்த பிரபஞ்சம் உன்னை என்ன செய்து தெரியுமா? நம்மளை என்ன தெரியுமா பண்ணி வச்சிருக்கு பிரபஞ்சம்? காலபுருஷன் படி அவருடைய வீட்டுக்கு நாலாவது ஸ்தானம் யாரு? அதாவது நாலாம் இடம் சுகஸ்தானம். அது மட்டுமல்ல, கல்விஸ்தானம், வண்டி வீடு வாசல் வாகனஸ்தானம், அந்த இடம், அதை பற்றியெல்லாம் சொல்கிறது தான். இருந்தாலும் காலபுருஷத்தின்படி நாலாவது இட இடம் சந்திரனை வச்சிருக்கு, கடகம் கடகத்தை வச்சிருக்கு பாருங்க. அதுதான் பிரபஞ்சம் செய்த ஒரு பெரிய பாக்கியம். சந்திரன் யாரு? பெண். அதாவது தாயை குறிக்கும் இடம் நாலாம் இடம். ஆமாம், உன் வாழ்க்கையில் எந்த பாகம் ஓனாலும் எப்படி ஓனாலும் இருக்கட்டும், இந்த நாலாவது பாகம் சரி இல்லைன்னா அதோட உன்னுடைய வாழ்க்கை மலை மேலே இருந்து உருண்டு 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 ஓடி வந்து கீழே உயிர பாறாங்கல் தான். ஆமாம், தாய் ஸ்தானம் முக்கியமானது இந்த இடம். அந்த நாலாவது ஸ்தானத்தை தான் முக்கியமாக பார்க்கணும். சாதாரண விஷயம் அல்ல. அதாவது இன்னைக்கு நம்ம பெரிய கோட்டீஸ்வரனாக இருக்கிறோம், இல்லை அன்றாடங்காய்ச்சியாக இருக்கிறோம், கூலிக்காரனாக இருக்கிறோம், பெரிய செல்வந்தனாக இருக்கிறோம். அதெல்லாம் யாரால? நம்முடைய தாயால். நம்முடைய தாய் நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்கி விடுறா. ஆமாம், சாதாரண விஷயமா? சாதாரண விஷயமே அல்ல. அதாவது தாய் நம்மளை பெற்று விடுற நேரத்தில், அதாவது நாம் ஜனனம் பண்ணுற நேரத்தில் அவங்களுக்கு மறு வாழ்க்கைன்றாங்க, மறு பிறவின்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப கிரிட்டிக்கலான பொசிஷன். ஆமாம், பதறுவாங்க எல்லாருமே. அப்படிப்பட்ட தாய் நம்மளை பெற்று ஆளாக்கி விடுறாங்கன்னா நம்ம என்ன செய்யணும்? அந்த தாயை நம்ம எந்த அளவுக்கு சுபிட்சமாக வைக்கணுமோ, எந்த அளவுக்கு சந்தோஷமாக வைக்கணுமோ வச்சோம்னா நீ எந்த பாகம் பார்க்க வேணாம். நான் சேலஞ்சு பண்ணுறேன். நாலாவது பாகம்தான் தாய் பாகம். அந்த தாயை குறிக்கும் பாகம் நீ நல்லா வச்சாவே பிரமாதமாக இருக்க. அதில் கேது இருக்கட்டும், ராகு இருக்கட்டும், செவ்வாய் இருக்கட்டும், அஷ்டமாதிபதி இருக்கட்டும், எவன் வேணாலும் இருக்கட்டும், அதை மாற்றக்கூடிய சக்தி நம்ம கையில், நம்ம மைண்டில். ஆமாம், அவங்கள சந்தோஷப்படுத்தினாவே போதும். அதாவது சாதாரணமாக சிலர் நார்த் இந்தியன்ஸ் நான் நிறையா பார்த்துருக்கிறேன், மார்வாடிங்க, அவங்க தாயாருடைய காலில் விழுவாங்க, காலையில் காலை தொட்டு கும்பிடுவாங்க. நான் நிறைய வீட்டுக்கு போயிருக்கிறேன் ஜோசியம் சொல்கிறதுக்கு, அங்கெல்லாம் பார்த்துருக்கிறேன். முக்கியமாக அதை செய்கிறாங்க. ஆமாம், அந்த தாயை நீ எவ்வளவு குளிர வைக்கிறியோ, மனசு சந்தோஷப்படுத்துறியோ, உன்னுடைய வாழ்க்கை அவ்வளவும் சுபிட்சம். ஆமாம், அதாவது லக்னம், இந்த லக்னம் மேஷ லக்னம் வீங்க, நாலுலேயே சந்திரனே இருக்கிறான், கடகராசி. வாழ்க்கை பிரமாதம். எந்த எது வேணாலும் எங்கே வேணாலும் இருக்கட்டும், பாக்யாதிபதி இருக்கட்டும், ஜீவனாதிபதி இருக்கட்டும், லாபாதிபதி இருக்கட்டும், அவன் எங்கே வேணாலும் இருக்கட்டும், தாயின் ஆசை உன்னை வளர செய்யும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன். சிலருக்கு தெரியுதில்லை இதெல்லாம். பெற்று நம்மளை ஆளாக்கி பிரமாதமாக பண்ணி வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த தாயாரை சிலர் கவனிக்கிறது இல்லை. அவங்க வயது ஏற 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 இவன் பாட்டுக்கு போயிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துக்கோ, அதே செய்துக்கும் அப்படின்னு தான். அது பெரிய பாவம். அதாவது என்ன சொல்வேன்னா, பெரியவங்க சொல்லிருக்கிறாங்க, டேய் அம்மாவை கவனிச்சுக்கடா, மாதா வயிறேறியே வாழா ஒரு நாள். ஆமாம், சும்மா இல்லை, அவங்களுடைய மனசு குளிரவை, அவங்கள கவனி, அவங்களுக்கு என்ன தேவையோ உன்னால் முடிஞ்சு செய். அவங்க வயசான காலத்தில் என்ன கேட்க போகிறாங்க? எனக்கு பிஎம்டபிள்யூ கார் வேணும், கோடி கோடியாக பணம் வேணும், பேங்க் பாஸ்புக் வேணும். ஒன்றும் இல்லை, எனக்கு சந்தோஷமாக இருக்கணும்டா, பிள்ளை குட்டியோடு இருக்கணும்டா, பேர பிள்ளைங்களோடு இருக்கணும்டா, அதுதான் பார்ப்பாங்க. சிலருக்கு தெரியாது. ஏன்னா தானா எவனோ தத்தான் நம்மளுக்குன்னா போயிட்டே இருப்பானுங்க. உண்மையிலேயே நான் ஒரு வீடு போயிருந்தேன். அங்கே ஒரு அம்மா வயசானவங்க பாவம் பத்துன்னு இருக்கிறாங்க. அவரோட அவரோட நான் பேசின்னு இருக்கிறேன். அப்போ அந்த அம்மா என்னை தூக்குடா என்னை தூக்குடான்றாங்க. நான் சார் என்னமோ கூப்பிட்றேன். ஆ அதுக்கு வேறு வேலையில் போங்க, எத்தனை தடவை தூக்கி தூக்கி பாத்ரூம் மீட்டும் போகிறது அப்படின்ட்டாங்க. பாவம். உண்மையிலேயே நான் தப்பாக சொல்லலை. அவங்க இவனை பெற்ற நேரத்தில் எத்தனை இரவு எவ்வளவு உடம்பு பிரச்சனையாக இருந்தாலும் எழுந்து எழுந்து போய் வர்றதும் செய்கிறதும் கண்டதை சாப்பிட மாட்டாங்க, ஆசைப்படுறதோட சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. ஏன்னா சிலது குழந்தைக்கு ஆகாதுன்னு வாங்க. அப்படியெல்லாம் இருந்து உன்னை பெற்று விட்டா நீ அலட்சியமா அட வேறு வேலை இல்லை அப்படின்ற. அது மட்டுமல்ல, கஷ்டப்பட்டு தாயும் தந்தையும் சேர்ந்து படிக்க வச்சு உன்னை ஃபாரின் அனுப்புகிறாங்க. ஓகே, நீ போகிற, அதுக்கப்புறம் அங்கே போய் செட்டில் ஆகிற, ஹாப்பியாக இருக்கிற. இங்கே வயசாகி போச்சு பாவம், இவங்க தனித்தனியாக ரெண்டு பேரும் துணை இல்லை, ஏதாவது உடம்பு சரியில்லைனாலும் பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்போது கேட்குறோம், நம்ம பையன் யாரும் இல்லையா, இல்லை ஃபாரினில் இருக்கிறான், என்னடா இது பாவம் இப்படி அவசரப்படுறாங்களே. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு போஷனோ எதிர் வீட்டுக்காரனோ அவங்கள ஆஸ்பத்திரிக்கு இட்டுன்னு போகிறதும் இட்டுன்னு வர்றதும். அப்போ அவனை கான்டாக்ட் பண்ணுறப்போ நான் எல்லாம் கேமராவில் பார்த்துன்னு இருக்கிறேன். இதெல்லாம் ஒரு கதையா? ஆமாம், அதாவது நான் எல்லாம் கேமராவில் பார்த்துன்னு தான் இருக்கிறேன்றான். பாருங்க, நீ கேமராவில் பார்த்துன்னு இருக்கிற, நீ என்ன பார்க்குறன்றத நம்ம ஆண்டவன் மேலே இருக்கிறவன் பார்த்துன்னு தான் இருக்கிறான், சும்மா இல்லை. எவ்ரி ஆக்ஷன் தேர்ஸ் ரியாக்ஷன். ஆகவே நான் முக்கியமாக நாலாவது ஸ்தானம் தான் முக்கியன்னுவேன். அவங்கள குளிர வச்சாலே, மனம் குளிர வச்சாலே உன் வாழ்க்கை சிறுமியாக இருக்கும், சந்தேகமே இல்லை. எப்படின்னா இந்த நாலாவது ஸ்தானம் தாய் ஸ்தானம் இல்லையா, இந்த லக்னத்துக்கு நாலு தாய் ஸ்தானம் எட்டிலேயே இருக்கட்டும், இந்த சந்திரன் எட்டிலேயே இருக்கட்டும், பன்னெண்டுலேயே இருக்கட்டும், ஆறுலேயே இருக்கட்டும், கெடாது. ஏன்னா இவங்களுக்கு நீ சந்தோஷப்படுத்துகிற, அவங்களுடைய வேண்டுதல் நீ நிச்சயமாக நல்லா வருவ, வேற ஒன்றுமே வேணாம். ஆமாம், எங்கேயோ உட்காருறது, அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் பணத்தை அமுச்சிட்டேன். ஐயா பணத்தை நீ அமுச்சிட்ட, பத்துன்னு இருக்கிறாரு, எழுந்து எங்கேருந்து போவான் அந்த அம்மா பேங்க்குக்கு, எப்படி செய்யும்? ஒன்றுமே முடியாது, கதறும், ஐயோ தனியாக இருக்கிறவனே அப்படின்னு தான் கதறும். அதாவது வெயிலில் நிற்கிறவனுக்கு தான் தெரியும் அதனுடைய கொடுமை.
நயல உட்காந்துட்டு இருக்கிறவன் பார்த்துன்னு தான் இருப்பான். அந்த மாதிரி தான் இதெல்லாம். நீ அவங்கள ரொம்ப சந்தோஷமாக வச்சா உண்மையிலேயே சொல்கிறேன், ஜாதகமே பார்க்க வேணாம். அவங்களுடைய பரிதாபமான ஒரு உடம்பு, ரொம்ப நோயப்பட்ட ஒரு ஒரு உடம்பு, தெய்வத்தை பிரார்த்தனை செய்யும். ஐயோ என் பையனை நல்லா வைங்க, அவன் நல்லா பார்த்துக்கிறான், எவ்வளவோ செய்கிறான், என்னால் முடியலையே. காரணம், நீ ஊரெல்லாம் சுற்றிட்டு வருவ ராத்திரி பதினொன்று பன்னெண்டுக்கு. அப்போ கூட உன் தாய் என்ன சொல்லுது, டேய் சாப்பிட்றா, சாப்பிடாத போவாதடா, சாப்பிடாத படுக்காதடா. ஏன்னா உனக்கு அப்படி காப்பாற்றுது. அப்படி காப்பாற்றுற தாயை நீ காப்பாத்துனா சுகமாக இருப்ப. அதுக்கு தான் நான் குத்தேன். நாலாம் இடம் உன்னை கோட்டித்தரனாக்கும். எந்த கிரகம் எங்கே வேணா இருக்கட்டையா, யார் வேணாலும் என்னை கேட்கட்டும். நாலாம் இடம் அருமையா இல்லைனாலும் அந்த தாய், தாயினுடைய ஸ்தானம், அதுக்கு தான் இந்த காலபுருஷனுக்கு நாலாம் இடம் வலுவாக வச்சான். சந்திரனை பெண்ணை வச்சான். பெண் அதாவது உலகத்துக்கு மாத்தா தெய்வம் யாரு? பெண் தெய்வம் தான். அந்த மாதிரி நமக்கு பெண் தாய். அந்த தாயை நீ ஒழுங்காவே உன்னுடைய வாழ்க்கையை பாரு. அதுக்கப்புறம் நீ எதுவுமே பார்க்க வேணாம். காரணம், நாலாவது ஸ்தானம் எட்டில் போயிடுச்சு, அதனால் உன் வாழ்க்கை சரி இருக்காது, நோய் நொடியில் இருப்ப, படிப்பு வராது, அதெல்லாம் கதை, அது அதெல்லாம் ஆகாது. ஜாதகத்தில் நான் சொல்கிறேன், அவங்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் அத்தனையும் பறந்து விடும், உன்னுடைய கஷ்டங்கள் அத்தனையும் தீர்ந்து விடும். ஆகவே எனக்கு தெரிஞ்சது, அந்த நாலாம் இடம் தாய் ஸ்தானம் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அவங்கள நீ நல்லா வை, உன்னுடைய வாழ்க்கை எப்படி வருதுன்னு பாரு. ஆமாம், நன்றி, வணக்கம்.